ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் KVK குரு அஸ்ட்ராலஜரின் காலை வணக்கம். குரோதி வருடம் தை மாத ராசி பலன். மேசம் முதல் மீனம் வரை அனைத்து ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக வீடியோ பதிவு பண்ணி போட்டிருக்கேன். 14/1/25லேருந்து 12/2/25 வரைக்கும் இந்த ஒரு மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மாதமும் சில கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகும். அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இப்படி ஒரு அமைப்பில் இந்த தை மாதம் பிறந்திருக்கு. இப்போ செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 14/1/25லேருந்து 20/1/25 வரைக்கும் கடகத்தில் வக்கரமாக இருக்கார். அதுக்கப்புறம் மிதுனத்தில் பயிற்சி ஆகிறார். இந்த மாதமே மிதுனத்துலேயும் பயிற்சி ஆகிறாரு. அப்போவும் செவ்வாய் வக்கரமாக தான் இருக்கார். சுக்கிரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 14/1/25லேருந்து 27/1/25 வரைக்கும் கும்பத்தில் இருக்கார். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மீனத்தில் பயிற்சி ஆகிறார். புதன் 14/1/25லேருந்து 24/1/25 வரைக்கும் தனுசில் இருக்கார். அதுக்கு பிறகு மகரத்தில் பயிற்சி ஆகிறார். குரு 14/1/25லேருந்து 3/2/25 வரைக்கும் ரிஷபத்தில் இருக்கார், வக்கரமாக இருக்கார். அதுக்கப்புறம் 4/2/25லேருந்து ரிஷபத்தில் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் சில கிரகங்கள் பயிற்சி ஆகும். அப்படி ஆகும்போது ஒவ்வொரு ராசி உண்டான பலன் மாறும். இப்போ போன மாதம் எனக்கு தொழிலில் நல்ல லாபம் இருந்துச்சு. இந்த மாதம் எனக்கு தொழிலில் லாபம் இல்லை, ஆனால் நஷ்டம் இல்லை, ஓரளவுக்கு சுமாராக போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது அவங்கவுங்க ராசிக்கு தகுந்த மாதிரி பிறக்கும்போது எழுதப்பட்ட ராசி பலன் என்னவோ ஜாதகம், பிறப்பு ஜாதகப்படி கொஞ்சம் மாறுதல் இருக்கும். அப்போ அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன திசை என்ன புத்தி நடக்குதோ அதையும் கோச்சார பலன் என்ன அப்படிங்கிறதையும் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு 80% பலன் கரெக்டாக வரும். அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் 4 கிரகங்கள் இடம் பெயர்ச்சி ஆகுது. இது எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிற பார்ப்போம். இதில் நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் அதில் லாபமா இல்லை நஷ்டமா அந்த மாதம், இல்லை ஓரளவுக்கு சுமாராக போகுமா, அந்த மாதிரியான விஷயங்கள். திருமணம் ஆகலை, எனக்கு வயதாயிருச்சு, வயது போயிட்டே இருக்குது, திருமணம் ஆகலை, திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். குழந்தை இல்லை, அது குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த கோச்சார பலன்படி என்னுடைய சுயஜாதமும் செட்டாகி அதுக்கான பலன் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கான பலன். புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிறதுக்கான பலன். இப்படி உங்களுக்கு தேவையான அனைத்து பலன்களும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இந்த 2025 வருஷம் 3 கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுது. அதாவது ராகு கேது, சனி பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பயிற்சி. இதுக்கும் இந்த பயிற்சிக்கும் தனியாக நான் வீடியோ பதிவு பண்ண போகிறேன், சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை நான் கூடிய விரைவில் வீடியோ பதிவு பண்ணி போட்டுருவேன். இப்போ இந்த பலனை வந்து நீங்கள் தை மாத பலன் அப்படிங்கிறது இந்த மாதத்துக்கு மட்டுமே உண்டான பலன் தான் இது. அடுத்த மாதம் கிரகங்கள் கொஞ்சம் மாறும்போது அதுக்குண்டான பலன் வேறு மாதிரி வரும். அதனால் வீடியோ முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு உண்டான பலன், அதுக்குண்டான எளிமையான பரிகாரம், உங்களுடைய ராசிக்கு தகுந்த இப்போ என்ன சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது கோச்சார பலனாக சொல்ல போகிறேன். அதுக்கு எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதும், நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிற மாதிரியான பரிகாரங்கள் இருக்கும். சில பரிகாரங்கள் வந்து உங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுற மாதிரியான பரிகாரங்கள். சில பரிகாரம் வந்து குழந்தைகளுக்கு, அதாவது ஆதரவற்ற குழந்தைகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் உதவி செய்கிற மாதிரியான பரிகாரங்களும் இருக்குது. அதனால் எல்லாமே எளிமையான பரிகாரம் தான். இப்போ தை மாதத்திற்கான ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். குரு பகவானின் ஆதிக்கத்திலும் மூலம் பூராடம் உத்திரடம் நட்சத்திரத்தையும் உடைய தனுசு ராசி நண்பர்களே, உங்களுக்கான தை மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய ராசி அதிபதி குரு 14/1/25 3/2/25 வரைக்கும் ரிஷபத்தில் வக்கரமாக இருக்கார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கல அப்படின்னாலும் பெருசாக ஒன்றும் நஷ்டம் இல்லை, அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ 4/2/25 குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த காலகட்டங்கள் வந்து சிறப்பான காலமாக இருக்கும். உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா புக் ஷாப் வச்சுருக்கவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட, அதாவது நெட் சென்டர் நடத்துகிறவங்களுக்கு நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது இந்த மாதம். 14/1/25 20/1/25 வரைக்கும் கடகத்தில் வக்கர செவ்வாயாக இருக்கார். செவ்வாய் வந்து வக்கரமாக இருக்கார். இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் தொழில் சம்மந்தமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது விஷயங்களாக இருக்கலாம், தடையையும் தாமதத்தையும் ஏற்படுத்துவார் இந்த செவ்வாய், வக்கர செவ்வாய். 21/1/25 மிதுனத்தில் செவ்வாய் வர்றார். இந்த காலகட்டங்களில் புதிதாக வந்து நீங்கள் இடம் வாங்கணும், இல்லை தொழிலை வந்து விரிவுபடுத்தணும், புதுசாக வீடு கட்டணும் அப்படிங்கிற சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த மாதம். 14/1/25 27/1/25 வரைக்கும் கும்பத்தில் சனியோட சுக்கிரன் இருக்கார். இந்த காலகட்டங்களில் உங்கள் உடன் பிறந்தவர்களோட அவங்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்ச உடனே திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்து பிரிஞ்சிருந்தாங்க, கணவன் திருமணம் ஆயிடுச்சு, கணவன் மனைவி பிரிஞ்சுட்டாங்க பிரச்சனைனால அப்படின்னா அவங்க ஒன்று சேர்றதுக்கான காலமும் இந்த குரு வக்கர நிவர்த்தி ஆனவுடனே நடக்கும். 28/1/25 மீனத்தில் சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். இந்த காலகட்டங்களில் திடீர் அதிர்ஷ்டம், பொருள் வரவு, வரும். கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. 14/1/25 24/1/25 வரைக்கும் ராசியிலே புதன் வர்றாரு. இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதை பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியும். 25/1/25 மகரத்தில் புதன் வர்ற காலத்தில் தொழிலில் கொஞ்சம் மந்தநிலை ஏற்படும். ஆனால் பயப்பட வேணாம், லாபம் கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தினருடன் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. இதை மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரகத்தில் உள்ள சனி பகவானையும் குரு பகவானையும் வணங்கிட்டு வாங்க, சிறப்பு தரும். உங்களுக்கான பரிகாரம் ஆதரவற்ற குழந்தைகள் இல்லம் இருக்கும். அங்கே போயிட்டு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை அந்த குழந்தைகளுக்கு செஞ்சுட்டு வாங்க. ஒரு மருத்துவ உதவியாக இருக்கலாம், இல்லை ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு பேனா பென்சிலு ஏதோ ஒன்று உங்களால் உங்கள் தகுதிக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் மட்டும் இல்லை, நீ வரக்கூடிய மாதங்களும், ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு வந்து வக்கர நிவர்த்தி ஆகி நீ வந்து 2-3 மாதத்தில் பெயர்ச்சியும் ஆயிடுவார். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள் சிறப்பான பலனை தர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்காரு. இந்த மாதத்துக்கு நீ என்ன பரிகாரம் பண்ணணுமோ அதை பண்ணுறது சிறப்பு. வாழ்க வளமுடன்.